அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால், அந்த பரம ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் சகோதரனே சகோதரியே, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். ஆனால் நீ கர்த்தரை சந்தோஷப்படுத்த வேண்டுமானால் நீ கர்த்தருடைய சித்தம் செய்ய வேண்டும். நீங்க தண்ணியில நிற்கும் பொழுது, அவரோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுது அவர் சொல்லுவா, இவள் என்னுடைய நேச குமாரத்தி, இவன் என்னுடைய நேச குமாரன், இவனிலே நான் பிரியமா இருக்கிறேன் என்று ஒரு சத்தம் உங்கள் காதுகளில் தொனிக்கும். உங்க பேர்கள் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும். கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார், நடத்தி கொண்டே இருப்பார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நமது தெய்வமாக இருந்து மரண பரியந்தம் நடத்தும். தங்களுக்கு கேடு உண்டாகும்படிக்கு, அவனாலே ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். கத்தோலிக்க பைபிள் அழகாக இருக்கிறது, பரிசேயரும் திருச்சட்ட வல்லுநருமோ வென்றால். அந்த வார்த்தையை பாருங்க, திருச்சட்ட வல்லுநர்கள். நியாயப்பிரமாணத்தை எல்லாம் அக்கு வேற ஆணி வேற படிச்சு அறிஞ்சு கரைச்சு குடிச்சவங்க. ஆனால் தங்களுக்கு கேடு உண்டாகும்படிக்கு தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். இந்த காலை வேளையில் அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கொள்ளும் சொன்னால் நீ இந்த கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு கேடு உண்டாக நீ இந்த கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு அதிக கேடு ஒன்றும் வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. பாவத்தை மன்னித்தாரு, நோயை சுகமாக்கினாரு. தேவாலயத்திலே கண்டபொழுது சொன்னா, உனக்கு அதிக கேடானது ஒன்றும் இனி வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும், நீ மனம் திரும்ப வேண்டும், நீ மூழ்கி ஞானஸ்நானம் பெற வேண்டும், நீ கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற வேண்டும், நீ வேறுபட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும்.